ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. உயர்மட்ட மேம்பாலம் வேண்டும், பொதுமக்கள் கோரிக்கை. மகேந்திரவாடி ஏரி நிரம்பி தண்ணீர் வெளியேறியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. தரைப்பாலத்தில் பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீர், உயர்மட்ட பாலம் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை.
என் பேர் கண்ணகி. நாங்கள் மகேந்திரவாடி கிராமம். எங்கள் கிராமத்தில் வருஷத்துக்கு மூணு மாதம் தண்ணி வந்துக்கினே இருக்குது. மழை தொடர்ந்து பெய்யறதுனால மூணு மாதத்துக்கு இந்த பிரிட்ஜு மேலே தண்ணி போயிட்டே இருக்குது. அதனால் ஒரு ஏழு ஊர் கிராமத்து பசங்களாம் வரணும். நாங்களும் ரயில்வேக்கு போனோம், பஸ்ஸுக்கு போனோம், ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், எங்கே போனாலும் இதை தாண்டி தான் போகணும். அதனால் எங்களுக்கு போதுமான வசதி இல்லை. ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரசவம் டைம்னா கூட குறைஞ்சது ஒரு ஆறு அடி தண்ணி போகுது. பத்து பாஞ்சு கிலோமீட்ரு போய் வந்தால் தான். ஒரு உயிர் ஆபத்துன்னா கூட ஒன்றும் பண்ண முடியல. அதனால மனு கொடுத்து கொடுத்து பார்த்துட்டோம். இப்போ இதை எடுத்து நடத்துனீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த பாலத்தை முதல்ல முதல் வேலையாக அதை கொஞ்சம் எடுத்து செய்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நாங்கள் ஒரு கையெழுத்து கும்பிட்டு அவ்வளோ இருக்கும். அதை எடுத்து செய்யுங்க, ரொம்ப நன்றியாக இருக்கும்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே பெய்து வரும் கனமழையால் பாலாற்றில் பெருக்கெடுத்து வரும் தண்ணீர் மாவட்டத்தின் பல ஏரிகளுக்கும் திரும்பி விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல்லவர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் மகேந்திரவர்மனால் முன்னூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட மகேந்திரவாடி ஏரி தற்போது நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த ஏரி தற்பொழுது முழு கொள்ளளவை எட்டி தண்ணீர் நிரம்பி கடைவாசல் வழியாக நெமிலி பானவரம் சாலையின் குறுக்கே அமைந்துள்ள ஏற்கனவே சேதமடைந்த தரைப்பாலத்தை முழுக்கடித்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் மகேந்திரவாடி பகுதியிலிருந்து பானவரம் பகுதிக்கு வரும் கோடம்பாக்கம், உளியநல்லூர், சிறுவளையம், பெரப்பேரி, கீழ்வீதி உள்ளிட்ட சுமார் பத்திற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், மருத்துவமனைக்கு நோயாளிகளுக்கு, ரயிலுக்கு செல்லும் பயணிகள் என பலரும் ஆபத்தான நிலையில் உள்ள இந்த தரைப்பாலத்தை கடந்து செல்ல வேண்டிய ஆபத்தான சூழல் உள்ளது. மேலும் தரைப்பாலத்தை தற்பொழுது தண்ணீர் மூழ்கடித்து செல்வதால் நெடுஞ்சாலைத்துறையினர் அசம்பாவிதங்களை தடுத்திட தரைப்பாலத்தின் இரண்டு பகுதிகளிலும் கயிறு கட்டி போக்குவரத்தை தடை செய்துள்ளனர். இந்நிலையில் இந்த ஏரி நிரம்பி கடைவாசல் வழியே உபரி நீர் வெளியேறும் பொழுதெல்லாம் நெமிலி பானவரம் சாலை துண்டிக்கப்படுவதால் பொதுமக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டியுள்ளது.
மேலும் இந்த தரைப்பாலமும் இப்பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திட தரைப்பாலத்தை அகற்றிவிட்டு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
மகேந்திரவாடி கிராமம் நான். இங்கே வந்து மதாத்தம்மா கோயிலாண்ட வந்து ஏரி ரொம்பி கீழே வந்து கடவாசல் தண்ணி வந்து கீழே போயிட்டு இருக்கு. அந்த ரோடு வந்து பிளாக் ஆயிட்டு அதை உடஞ்சி பாலம் வந்து உடஞ்சி தண்ணி வந்து மேலேயே ரோட்டுக்கு மேலேயே போகுது. அது வந்து பஸ்ஸு போகிறதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியாமல் பிளாக் ஆகிருக்குது. அந்த பக்கம் எந்த பஸ்ஸும் போக முடியல, இந்த பக்கமும் எந்த பஸ்ஸும் போக முடியல. ஸ்கூலுக்கு போக முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, எந்த இதுவும் போக முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மனு கொடுத்தோம், எதுவுமே பண்ணலை. அதிகாரிகளாம் வந்து பார்த்தாங்க, எதுவுமே பண்ணல. இப்போ வந்திருக்காங்க, சொ- சொல்லியிருக்கோம், எந்த இதுவும் எடுக்கல நடவடிக்கை. நீங்களாவது பார்த்து இது பண்ணோம், அதுக்கோசம் நாங்கள் பேசுகிறோம்.
ஒரு மூணு.
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப நாளாக பசங்களை வந்து.
விவி செய்திகளுக்காக விஜய்.